துயரமான ஆட்சிக்கு தூத்துக்குடி சம்பவம் சாட்சி. அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குறித்து பேச அதிமுகவிற்கு எந்த தகுதியும் கிடையாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி.
சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி. அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டை புலம்பு வைத்ததுதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளியை காப்பாற்ற திருவேங்கடம் போலி என்கவுண்டரில் கொல்லப்பட்டாரா? சட்டப்பேரவையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. குடும்பத்திற்காக கூட்டணி வைத்த பழனிசாமியின் அரசியல் வீழ்ச்சியின் கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. இபிஎஸ் ஆட்சியில் அமைச்சரவை மாற்றமே நடக்கவில்லையா என்றும் செந்தில் பாலாஜி பொன்முடி ராஜினாமாவை விமர்சித்ததற்கு திமுகவின் RS Bharathi கேள்வி. இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரிய புகார் தொடர்பாக டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் இறுதி விசாரணை தொடக்கம். அதிமுக தரப்பில் CV Shanmugam, மனுதாரர்கள் KC Palaniswami, Pugazhendhi உள்ளிட்டோர் பங்கேற்பு. டெல்லியில் பிரதமர் மோடியை இன்று சந்திக்க நயினார் நாகேந்திரன் திட்டம். தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நிலையில் அமித்ஷா, நட்டா உள்ளிட்டோரையும் சந்திக்க உள்ளதாக தகவல். கரூரில் பழுதுபார்ப்பு மையத்தில் தீப்பற்றி எரிந்த கார். முன்பக்கத்தில் புகை வந்தபோது ஓரமாக நிறுத்திய போது வாகனம் முழுவதும் எரிந்து சேதம். பெரியார் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கை முடித்து வைத்தது உச்சநீதிமன்றம். விசாரணை முடியும் வரை எந்த பொறுப்பும் வழங்கக்கூடாது என உத்தரவிடக் கோரிய அமலாக்கத்துறையின் கோரிக்கை நிராகரிப்பு. இந்திய கடற்படைக்கு 63,000 கோடியில் 26 ரஃபேல் விமானங்களை வாங்க பிரான்சுடன் ஒப்பந்தம் கையெழுத்து. பாதுகாப்புத்துறை செயலாளர் RK Singh மற்றும் கடற்படை துணை தலைமை அட்மிரல் முன்னிலையில் இருதரப்பும் ஆவணங்கள் பரிமாற்றம். அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் அவரது குடும்பத்தினரை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவு ரத்து. மீண்டும் விசாரணை நடத்த உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் உத்தரவு. கன்னியாகுமரி அருகே மாதவபுரத்தில் திருவிழாவில் 17 வயது சிறுவன் கொலை. கஞ்சா போதையில் கொலை செய்த ஆட்டோ ஓட்டுநர் கைது.
ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணையிலிருந்து நச்சு நுரை பொங்க வெளியேறும் நீர். துர்நாற்றத்துடன் செல்லும் நிலையில் விவசாயிகள் கவலை. நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் உள்ளிட்ட OTT தளங்களில் ஆபாச காட்சிகளை கட்டுப்படுத்த கோரி வழக்கு. முக்கிய பிரச்சனை என கூறி மத்திய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழ்நாட்டில் மதவாதம் நுழைய முடியாது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம். காஷ்மீர் சம்பவம் போல் தமிழ்நாட்டில் நடைபெறவே நடைபெறாது என்றும் உறுதி.
காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார். அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக்கிறேன்.
அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்வு. பண்டிகை கால முன்பணம் 20,000 ரூபாயாக அதிகரிக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவங்களோட குடும்பத்தினரோட பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடின வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் 10,000 ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது 20,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்டவை குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு செப்டம்பருக்குள் அறிக்கை அளிக்க வேண்டும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வு திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பித்த அறிவுறுத்தப்படும்.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களை சரண் செய்து பணப்பலன் பெறும் விவகாரம் வரும் அக்டோபர் மாதம் முதல் 15 நாட்கள் சரண் செய்யலாம் என முதலமைச்சர் அறிவிப்பு.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈட்டி விடுப்பு நாட்களை 15 நாட்கள் வரை 1/10/2025 முதல் சரண் செய்து பணப்பயன் பெறலாம் என்பதை இந்த அவையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக பாதுகாப்பிற்கான நாடாளுமன்ற நிலைக்குழு ஆலோசனை. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் பங்கேற்பு. ஆந்திர மாநிலம் காளகஸ்தி அருகே 2.5 கோடி மதிப்புள்ள செம்மரக்கட்டைகள் பறிமுதல். கார் லாரியில் கடத்தலில் ஈடுபட்டதாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பேர் உட்பட 7 பேர் கைது. சித்தூர் அருகே கண்டெய்னர் லாரி மீது மோதியதில் காரில் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலி. இருவர் காயம். திருப்பதி கோயிலுக்கு சென்று ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது பரிதாபம்.
ஆந்திராவில் நடிகை சமந்தாவின் பிறந்த நாள் கொண்டாட்டம். ஆலப்பாடு கிராமத்தில் சமந்தாவுக்காக கார் ஓட்டுநர் கட்டிய கோயிலில் அன்னதானம் வழங்கி உற்சாகம். மும்பை அணிக்கு எதிராக பந்து வீச அதிக நேரம் எடுத்துக் கொண்டதாக புகார். லக்னோ அணி கேப்டன் ரிஷப் பந்திற்கு 24 லட்சம் ரூபாய் அபராதம். துயரமான ஆட்சிக்கு தூத்துக்குடி சம்பவம் சாட்சி. அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு குறித்து பேச அதிமுகவிற்கு எந்த தகுதியும் கிடையாது என்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிலடி.
சாமானிய மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சிக்கு சாத்தான்குளமே சாட்சி. அவமான ஆட்சிக்கு அதிமுக ஆட்சியே சாட்சி. தமிழ்நாட்டை புலம்பு வைத்ததுதான் அதிமுக ஆட்சியினுடைய சாதனை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் உண்மை குற்றவாளியை காப்பாற்ற திருவேங்கடம் போலி என்கவுண்டரில் கொல்லப்பட்டாரா? சட்டப்பேரவையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி. குடும்பத்திற்காக கூட்டணி வைத்த பழனிசாமியின் அரசியல் வீழ்ச்சியின் கவுண்டவுன் தொடங்கிவிட்டது. இபிஎஸ் ஆட்சியில் அமைச்சரவை மாற்றமே நடக்கவில்லையா என்றும் செந்தில் பாலாஜி பொன்முடி ராஜினாமாவை விமர்சித்ததற்கு திமுகவின் RS Bharathi கேள்வி. இரட்டை இலை சின்னத்தை முடக்க கோரிய புகார் தொடர்பாக டெல்லியில் தேர்தல் ஆணையத்தில் இறுதி விசாரணை தொடக்கம். அதிமுக தரப்பில் CV Shanmugam, மனுதாரர்கள் KC Palaniswami, Pugazhendhi உள்ளிட்டோர் பங்கேற்பு. டெல்லியில் பிரதமர் மோடியை இன்று சந்திக்க நயினார் நாகேந்திரன் திட்டம். தமிழக பாஜக தலைவராக பொறுப்பேற்ற நிலையில் அமித்ஷா, நட்டா உள்ளிட்டோரையும் சந்திக்க உள்ளதாக தகவல். கரூரில் பழுதுபார்ப்பு மையத்தில் தீப்பற்றி எரிந்த கார். முன்பக்கத்தில் புகை வந்தபோது ஓரமாக நிறுத்திய போது வாகனம் முழுவதும் எரிந்து சேதம். பெரியார் குறித்து சர்ச்சையாக பேசிய விவகாரம். நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த மணப்பாறை குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் உத்தரவு. அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்ய கோரிய வழக்கை முடித்து வைத்தது உச்சநீதிமன்றம். விசாரணை முடியும் வரை எந்த பொறுப்பும் வழங்கக்கூடாது என உத்தரவிடக் கோரிய அமலாக்கத்துறையின் கோரிக்கை நிராகரிப்பு.
இந்திய கடற்படைக்கு 63,000 கோடியில் 26 ரஃபேல் விமானங்களை வாங்க பிரான்சுடன் ஒப்பந்தம் கையெழுத்து. பாதுகாப்புத்துறை செயலாளர் RK Singh மற்றும் கடற்படை துணை தலைமை அட்மிரல் முன்னிலையில் இருதரப்பும் ஆவணங்கள் பரிமாற்றம். அமைச்சர் ஐ. பெரியசாமி மற்றும் அவரது குடும்பத்தினரை சொத்து குவிப்பு வழக்கிலிருந்து விடுவித்த உத்தரவு ரத்து. மீண்டும் விசாரணை நடத்த உயர்நீதிமன்ற நீதிபதி வேல்முருகன் உத்தரவு. கன்னியாகுமரி அருகே மாதவபுரத்தில் திருவிழாவில் 17 வயது சிறுவன் கொலை. கஞ்சா போதையில் கொலை செய்த ஆட்டோ ஓட்டுநர் கைது. ஓசூர் அருகே கெலவரப்பள்ளி அணையிலிருந்து நச்சு நுரை பொங்க வெளியேறும் நீர். துர்நாற்றத்துடன் செல்லும் நிலையில் விவசாயிகள் கவலை. நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம் உள்ளிட்ட OTT தளங்களில் ஆபாச காட்சிகளை கட்டுப்படுத்த கோரி வழக்கு. முக்கிய பிரச்சனை என கூறி மத்திய அரசு பதிலளிக்க உச்சநீதிமன்றம் ஆணை. தமிழ்நாட்டில் மதவாதம் நுழைய முடியாது என சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திட்டவட்டம். காஷ்மீர் சம்பவம் போல் தமிழ்நாட்டில் நடைபெறவே நடைபெறாது என்றும் உறுதி.
காஷ்மீர் மாதிரி நடக்கக்கூடாது என்றும் இங்கே பேசியிருக்கிறார். அது மாதிரி நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரை நடைபெறவே நடைபெறாது என்பதை உறுதியுடன் தெரிவித்துக்கிறேன்.
அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி 2 விழுக்காடு உயர்வு. பண்டிகை கால முன்பணம் 20,000 ரூபாயாக அதிகரிக்கப்படுவதாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவங்களோட குடும்பத்தினரோட பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடின வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் 10,000 ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது 20,000 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும்.
பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்டவை குறித்து ஆராய அமைக்கப்பட்ட குழு செப்டம்பருக்குள் அறிக்கை அளிக்க வேண்டும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு.
பழைய ஓய்வூதிய திட்டம், பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டம் ஆகிய 3 ஓய்வு திட்டங்கள் குறித்து விரிவாக ஆராய்ந்திட ஒரு குழு அமைத்து அந்த குழு தனது அறிக்கையை மற்றும் பரிந்துரையை செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதிக்குள் சமர்ப்பித்த அறிவுறுத்தப்படும்.
அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் ஈட்டிய விடுப்பு நாட்களை சரண் செய்து பணப்பலன் பெறும் விவகாரம் வரும் அக்டோபர் மாதம் முதல் 15 நாட்கள் சரண் செய்யலாம் என முதலமைச்சர் அறிவிப்பு.
அரசு அலுவலர்கள் மற்றும் ஆசிரியர்களுடைய கோரிக்கையை பரிசீலித்து ஈட்டி விடுப்பு நாட்களை 15 நாட்கள் வரை 1/10/2025 முதல் சரண் செய்து பணப்பயன் பெறலாம் என்பதை இந்த அவையில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
காஷ்மீர் தாக்குதல் தொடர்பாக பாதுகாப்பிற்கான நாடாளுமன்ற நிலைக்குழு ஆலோசனை. எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட எம்பிக்கள் பங்கேற்பு. ஆந்திர மாநிலம் காளகஸ்தி அருகே 2.5 கோடி மதிப்புள்ள செம்மரக்கட்டைகள் பறிமுதல். கார் லாரியில் கடத்தலில் ஈடுபட்டதாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த 3 பேர் உட்பட 7 பேர் கைது. சித்தூர் அருகே கண்டெய்னர் லாரி மீது மோதியதில் காரில் சென்ற தமிழகத்தைச் சேர்ந்த 5 பேர் சம்பவ இடத்திலேயே பலி. இருவர் காயம். திருப்பதி கோயிலுக்கு சென்று ஊர் திரும்பிக் கொண்டிருந்த போது பரிதாபம். ஆந்திராவில் நடிகை சமந்தாவின் பிறந்த நாள் கொண்டாட்டம். ஆலப்பாடு கிராமத்தில் சமந்தாவுக்காக கார் ஓட்டுநர் கட்டிய கோயிலில் அன்னதானம் வழங்கி உற்சாகம். மும்பை அணிக்கு எதிராக பந்து வீச அதிக நேரம் எடுத்துக் கொண்டதாக புகார். லக்னோ அணி கேப்டன் ரிஷப் பந்திற்கு 24 லட்சம் ரூபாய் அபராதம்.